ஸ்டாண்டர்ட் தங்கங்களா செல்லங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் 10th standard important sums வந்துட்டு போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு எனக்கு 9th standard important sums வந்து கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு மிட்டம்க்கு முதல் இடைப்பருவ தேர்வுக்கு கேட்டிருக்கீங்க, சரிங்களா? லாஸ்ட் இயர் வந்துட்டு நம்ம 8th 9th 10th மூணுக்குமே நம்ம போஸ்ட் பண்ணோம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். ஸோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக இருக்கீங்க, பார்க்குறீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. 9th standard first முதல் இடைப்பருவ தேர்வுக்கான முக்கிய வினாக்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு சாப்டர் ஸ்கூலில் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஸ்கூலை பொறுத்து மாறுபடும். கண்டிப்பாக ரெண்டு சாப்டர் வந்து ஃபஸ்ட்டு மிட்டம்க்கு. இதில் கொடுக்குற கொஷின் கண்டிப்பாக குவார்ட்டர்லிக்குமே நான் இம்பார்ட்டண்ட்டாக குறிச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. பேஜ் நம்பர் 3 எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு 1.1, இது 1 மார்க்கில் கேட்கலாம். அடுத்து பேஜ் நம்பர் 5 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.2, இது வந்து ஃபஸ்ட் மிட்டமில் இம்பார்ட்டன்ட் கொஷின். பயிற்சி 1.1 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். ரெண்டாவதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு இந்த ஃபோர்த்து சம். அடுத்து பேஜ் நம்பர் 6 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 6ல் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது சம், அஞ்சாவது சம், ஆறாவது சம். இது 2 மார்க்கு, இது 5 மார்க்கில் கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இம்பார்ட்டன்ட் சம்ஸ் மட்டும்தான் பார்க்கணுமாக்கா அப்படின்னா கிடையாது. நம்ம 9th வந்துட்டோம், அடுத்த வருஷம் நம்ம வந்துட்டு 10th போக போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ட் சம்ஸ் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லி வந்து சம்மை போட்டு பாருங்கள், சரிங்களா? அடுத்து வந்துட்டு பேஜ் நம்பர் 8 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 1.3. அடுத்து பேஜ் நம்பர் 9ல் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 1.5. அடுத்து எடுத்துக்காட்டு 1.7. பேஜ் நம்பர் 10ல் எடுத்துக்காட்டு 1.7. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், 2 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ அப்புறம் எடுத்துக்காட்டு 1.8, இது வந்துட்டு ஒரு ரிப்பீட்டட் கொஷின். நான் ஆல்ரெடி வந்து போன வருஷமே நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு இது ஃபஸ்ட்டு மிட் டேர்ம்லேயுமே வந்துட்டு இது ரிப்பீட்டட் கொஷின். எடுத்துக்காட்டு 1.8, இதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பேஜ் நம்பர் 12 எடுத்துக்காட்டு 1.9, இது ரிப்பீட்டட் கொஷின், இதை பார்த்துக்கோங்க. அடுத்து பயிற்சி 1.2 பேஜ் நம்பர் 13ல் வந்துட்டு ஃபஸ்ட் கொஷின், இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு பின்வரும் கணங்களின் ஆதி எண்ணை காண்க, இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து செகண்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து தேர்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்துட்டு அஞ்சாவது கொஷின், கொடுக்கப்பட்ட கணச்சோடிகள் வெட்டும் கணங்களா இல்லை வெட்டா கணங்களா, இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், 2 மார்க், இதை பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 14 எடுத்துக்கோங்க. 14ல் வந்துட்டு ஏழாவது sum, A is equal to A A comma B எனில் ஏயின் எல்லா உட்கணங்களையும் எழுதுக, இந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து எட்டாவது இம்பார்ட்டன்ட், இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது 10வது, இந்த 10ல் வந்து பார்த்தீங்கன்னா n of A is equal to 0 எனில் n of P of ஏஐ காண்க, இந்த கொஷினும் n of P P of A 256 எனில் என் ஆஃப் ஏ காண்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இந்த கொஷின் பார்த்துக்கோங்க.
சரிங்களா? அடுத்து எடுத்துக்காட்டு 1.10, இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின், இது 2 மார்க்கு. பேஜ் நம்பர் 15, பேஜ் நம்பர் வந்துட்டு 16 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.11, இது இம்பார்ட்டன்ட். அடுத்து பேஜ் நம்பர் 18இல் வந்து 1.14. எப்பவுமே ஒரு சீக்ரெட் சொல்கிறேன், எக்ஸாம்பிள் சம்மை எதையுமே விட்டுறாதீங்க, நீங்கள் அதை முடிஞ்ச அளவுக்கு போட்டு பாருங்கள். ஸோ எக்ஸாம்பிள் கொஷின் கண்டிப்பாக எல்லா கொஷின் பேப்பர்லேயுமே இருக்கும். அடுத்து பேஜ் நம்பர் 19 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 1.15, எடுத்துக்காட்டு 1.16, எடுத்துக்காட்டு 1.17 வந்துட்டு இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஷின் ஃபஸ்ட்டு மீட்டமுக்கு, முதல் இடைப்பருவ தேர்வு. பேஜ் நம்பர் 20 எடுத்துக்கோங்க. பயிற்சி 1.3ல் ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து செகண்ட் கொஷின், பின்வரும் கணங்களுக்கு A union B, A intersection B, A minus B மற்றும் பி மைனஸ் ஏ காண்க. இந்த ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து மூணாவது கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இது 5 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ நாலாவது கொஷினும் இம்பார்ட்டன்ட். அடுத்து அஞ்சாவது கொஷினில் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் கொஷின் பார்த்தீங்களா, x is equal to 5 6 7 மற்றும் y is equal to 5 7 9 10, இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட், ஒரு ரிப்பீட்டட் கொஷின். அடுத்து எடுத்துக்காட்டு 1.19, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து பயிற்சி 1.4 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 24ல் first P is equal to 1, 2, 5, 7, 9, இந்த சம் இருக்குது பார்த்தீங்களா? மற்றும் எனில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது வந்து ஒரு 5 மார்க்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின், அடுத்து மூணாவது கொஷின், அடுத்து அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு 1.21, இது இம்பார்ட்டன்ட். இப்போலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸாமுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கடைசி நிமிஷத்தில் போட்டு பார்க்காதீங்க, இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. எடுத்துக்காட்டு 1.23, அடுத்து எடுத்துக்காட்டு 1.24, அடுத்து எடுத்துக்காட்டு 1.25, பேஜ் நம்பர் 29, எடுத்துக்காட்டு 1.26. இது ஹாஃப் இயர்லிலையும் கேட்டிருக்காங்க, ஃபஸ்ட் மீட்டம்லேயும் வரும், ஆனுவல்லையுமே இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து பயிற்சி 1.5 எடுத்துக்கோங்க. 1.5ல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது சம், மூணாவது சம், நாலாவது சம், அஞ்சாவது சம், ஏழாவது சம், ஒன்பதாவது வந்து repeated, very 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 important. 9 வெண்படங்களை பயன்படுத்தி A minus B intersection C is equal to A minus B union A minus C என்பதை சரிபார்க்க. அடுத்து வந்துட்டு 11வது கொஷின், வெண்படங்களை பயன்படுத்தி A intersection B dash A dash union B dash என்பதை சரிபார்க்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க், ஸோ கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 1.27, பேஜ் நம்பர் 31 இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு 1.28, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து எடுத்துக்காட்டு 1.30, பேஜ் நம்பர் 32, இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின், இது கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஒரு பள்ளியில் எல்லா மாணவர்களும் வளைகோல் பந்தாட்டம் அல்லது மட்டைப்பந்து அல்லது இரண்டும் விளையாடுகிறார்கள். 300 மாணவர்களை வளைகோல் பந்தாட்டத்தையும் 250 மாணவர்கள் மட்டைப்பந்து விளையாட்டையும் 110 மாணவர்கள் இரண்டையும் விளையாடுகிறார்கள் எனில் எத்தனை மாணவர்கள் வளைகோல் பந்தாட்டம் மட்டும் விளையாடுகிறார்கள்? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். நமக்கு ஃபஸ்ட்டு சாப்டர் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ வந்துட்டு எந்த கொஷினையுமே வந்து கொடுக்குற இம்பார்ட்டண்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாத்தையுமே பாருங்கள். பேஜ் நம்பர் 33ல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு 1.31. அடுத்து பேஜ் நம்பர் 34ல் எடுத்துக்காட்டு 1.32, எடுத்துக்காட்டு 1.33 பேஜ் நம்பர் 35ல். அடுத்து எடுத்துக்காட்டு, இது ஒரு very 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 important எடுத்துக்காட்டு 1.34. 100 மாணவர்கள் உள்ள ஒரு குழுவில் 85 மாணவர்கள் தமிழ் பேசுபவர்கள் 40 மாணவர்கள், ஆங்கிலம் பேசுபவர்கள் 20 மாணவர்கள். இது வந்து முக்கியமான கொஷின், இதை பார்த்துக்கோங்க. பயிற்சி 1.6 எடுத்துக்கோங்க, பேஜ் நம்பர் 37. ஃபஸ்ட்டு சம், அடுத்து தேர்டு சம், அது இம்பார்ட்டன்ட். அதாவது n of A union B union C is equal to n of A, n of B, n of C minus n A n of A intersection B minus, இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 38ல் நாலாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், அடுத்து அஞ்சாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், அடுத்து 8, 9, 10. சரிங்களா? அடுத்து அதில் வந்துட்டு அடுத்த பக்கம் அடுத்து 39 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 39ல் பார்த்தீங்கன்னா 12வது கொஷின் இம்பார்ட்டன்ட், இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின், இதையும் பார்த்துக்கோங்க. பலவுள் தெரிவு வினாக்கள் எல்லாத்தையுமே படிச்சிருங்க. 1 மார்க் வந்துட்டு எதையுமே ஸ்கிப் பண்ண வேணாம். 20 கொஷின் இருக்குன்னா 20ஐயுமே மனப்பாடம் வச்சு பண்ணிடுங்க. அடுத்து மெய்யெண்கள் ரெண்டாவது சாப்டர் வந்தாச்சு. எடுத்துக்காட்டு 2.1, அது இம்பார்ட்டன்ட், பேஜ் நம்பர் 46. அடுத்து பயிற்சி 2.1 எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டாவது சம், மூணாவது சம் இம்பார்ட்டன்ட். அடுத்து பேஜ் நம்பர் 50ல் எடுத்துக்காட்டு 2.2. இதில் ஏதாவது ஒரு கொஷின் கேட்கலாம். -4/11, 11/75, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கேட்கலாம். ஸோ ரெண்டுமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். எடுத்துக்காட்டு 2.3, இதுவும் இம்பார்ட்டன்ட், இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து எடுத்துக்காட்டு 2.4 இம்பார்ட்டன்ட். அடுத்து எடுத்துக்காட்டு 2.5, பேஜ் நம்பர் 53ல். அடுத்து எடுத்துக்காட்டு 2.6, பேஜ் நம்பர் 54ல். எடுத்துக்காட்டு 2.7. அடுத்து பயிற்சி 2.2 எடுத்துக்கோங்க, பேஜ் நம்பர் 55ல். ஃபஸ்ட் கொஷின், ரெண்டாவது ஒரு இம்பார்ட்டன்ட் 1/3 தசம வடிவில் எழுதுக. இந்த கொஷின் வந்துட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துக்கோங்க. அடுத்து நாலாவது கொஷின், இது ஒரு 5 மார்க்கு, எந்த நம்பர் வேணால் கேட்கலாம், எந்த சம் வேணால் கேட்கலாம். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அஞ்சாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட், இந்த ஃபோர்த்து இதையுமே நீங்கள் வந்துட்டு எல்லாத்தையுமே ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, எது வேணால் நமக்கு கேட்கலாம். ஸோ இது அஞ்சாவது வந்து இம்பார்ட்டன்ட் தான்.
அடுத்து பேஜ் நம்பர் 56 வந்துட்டு எடுத்துக்காட்டு 2.8, இது ஒரு இம்பார்ட்டன்ட். ஸோ எடுத்துக்காட்டு 2.9, எடுத்துக்காட்டு 2.10, இது வந்து 2 மார்க்கில் இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து எடுத்துக்காட்டு 2.11, இதுவும் இம்பார்ட்டன்ட். எடுத்துக்காட்டு 2.12, இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது நமக்கு இந்த மூணில் ஏதாவது ஒன்று கொடுத்து நமக்கு கேட்பாங்க, 2 மார்க்ஸில் கேட்பாங்க, இல்லை மூணையுமே கேட்டு 5 மார்க்லேயும் கேட்பாங்க. ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எடுத்துக்காட்டு 2.13, இது ஒரு இம்பார்ட்டன்ட். 8 மார்க் கொஷினில் கேட்பாங்க. சப்போஸ் உங்களுக்கு குவார்ட்டர்லியாக இருந்தால் இது 8 மார்க்கில் வரும், 5 மார்க்லேயும் கேட்பாங்க. இந்த ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க இந்த செம்ம. அதுக்கப்புறம் பயிற்சி 2.3ல் ஃபஸ்ட் கொஷினில் தேர்டு பாருங்கள், ரூட் 6.5 6.5, இது வந்து இம்பார்ட்டன்ட் ஃபஸ்ட்டு மிட்டமில். அடுத்து செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ரூட் 2 மற்றும் ரூட்டு 3, இந்த கொஷின் பார்த்துக்கோங்க. அடுத்து மூணாவது கொஷின் வந்து இம்பார்ட்டன்ட் 2 மார்க், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 2.14 பார்த்தீங்கன்னா இந்த எடுத்துக்காட்டு 2.14 இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இதையும் பார்த்துக்கோங்க. பயிற்சி 2.4ல் கீழ்காணும் எண்களை எண் கோட்டில் குறிக்கும். பேஜ் நம்பர் 61. ஃபஸ்ட்டு செம்மில் வந்துட்டு இது ரெண்டுமே ஃபஸ்ட்டு செம் 5.348 4.73 டேஷ் 4 தசம இட திருத்தமாக அந்த கொஷின் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து பேஜ் நம்பர் 64 எடுத்துக்கோங்க. 64 வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 2.17. அடுத்து பயிற்சி 2.5ல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் தேர்டு கொஷின் பின்வருவனவற்றை 5 எண் வடிவத்தில் எழுதுக. இந்த ஃபஸ்ட் கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து மதிப்பு காண்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்டு அந்த ஃபோர்த்து கொஷின் இம்பார்ட்டன்ட், அதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு ஃபோர்த்து கொஷினில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட், நிறைய கொஷின் பேப்பரில் இருக்குது. தேர்டு ஃபோர்த்து, அதாவது ரூட் 49 இருக்குது பார்த்தீங்களா, பவரில் 5 கொடுத்துருக்காங்க, சைடில் 3 கொடுத்துருக்காங்க. இதுவும் அடுத்து கீழ் காண்பவற்றின் ஐந்தாவது மூலத்தை காண்க. இதில் வந்து எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது எதை வேணால் கேட்கலாம், இது 5 மார்க் கொஷின். அடுத்து பேஜ் நம்பர் 68 எடுத்துக்கோங்க. எடுத்துக்காட்டு 2.20 வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 2.20 வந்துட்டு ஏறு வரிசையில் எழுதுக. இது வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டட் கொஷின், இதை பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 2.21 அதை பார்த்துக்கோங்க. இது ரெண்டில் எதையாவது ஒன்று கேட்கலாம். ஸோ இதை ரெண்டையுமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 2.23 பேஜ் நம்பர் 70ல் இந்த ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட், இதை பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 2.25, எடுத்துக்காட்டு 2.26, இது ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்து பயிற்சி 2.6 எடுத்துக்கோங்க, பேஜ் நம்பர் 72. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் முருடுகளின் கூட்டல் மற்றும் கழித்தல் பண்புகளை பயன்படுத்தி சுருக்குக. இதில் இந்த தேர்டும் ஃபோர்த்தும் நிறைய கொஷின் பேப்பரில் இருக்குது, இதை வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின். நானே ப்ரீவியஸ் இயர்லாம் நான் குறிச்சிருக்கேன் ஆனுவலுக்கு கூட. ஸோ அதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஷினில் தேர்டு இம்பார்ட்டன்ட், முருடுகளின் பெருக்கல் மற்றும் வகுத்தல் பண்புகளை பயன்படுத்தி சுருக்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து ஃபோர்த்து தேர்டில் வந்துட்டு ரெண்டாவது கொஷின், அதையும் பார்த்துக்கோங்க.
மூணாவது முருடுகளை இறங்கு வரிசையில் அமைக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா, இதில் ரெண்டு கொஷினுமே பார்த்துக்கோங்க, இது ஒரு ரிப்பீட்டட் கொஷின். அடுத்து எடுத்துக்காட்டு 2.27, இது வந்து இம்பார்ட்டன்ட் 5 மார்க்கு. ஸோ இதை ஃபஸ்ட் மிட்டமில் கண்டிப்பாக கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, இதை பார்த்துக்கோங்க. பயிற்சி 2.7 வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷினில் தேர்டும் ஃபோர்த்தும் ரூட் 75 பை ரூட் 18 இருக்குது பாருங்கள், இதுவும் root 3 root 5 divided by root 6, இதுவும் இம்பார்ட்டன்ட். பகுதியை விகிதப்படுத்துக வந்து ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட், அதில் செகண்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து மூணாவது கொஷின் இம்பார்ட்டன்ட், இது ஒரு 5 மார்க்கு. நாலாவது கொஷின் பார்த்தீங்கன்னா x is equal to root 5 plus 2 எனில் x squared plus 1 by x ஸ்கொயர்டின் மதிப்பு காண்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 2.28 பேஜ் நம்பர் 76. அடுத்து எடுத்துக்காட்டு 2.30, அதை பார்த்துக்கோங்க. அடுத்து எடுத்துக்காட்டு 2.31, இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு கொஷின் கேட்கலாம். பேஜ் நம்பர் 78 பாருங்கள். கீழ்காண்பவற்றை அறிவியல் குறியீட்டில் எழுதுக. ஸோ இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, இது வந்து கண்டிப்பாக கேட்கக்கூடிய கொஷின். பயிற்சி 2.8 8ல் வந்து பார்த்தீங்கன்னா first question, second question, third, இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட், பேஜ் நம்பர் 79. அடுத்து கீழ்காணும் செகண்ட் கொஷின் பாருங்கள். கீழ்காணும் எண்களை தசம வடிவில் எழுதுக, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்துக்கோங்க. கீழ்காண்பவற்றை சுருக்கி அறிவியல் குறியீட்டில் எழுதுக, இதுவும் இம்பார்ட்டன்ட். அதை நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து இதில் எக்ஸசைஸ் இருக்குது, நீங்கள் அதை பார்த்தாலே போதும், நமக்கு இது கண்டிப்பாக ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். அடுத்து ப்ராக்டிஸ் பண்ணாதான் மேக்ஸ் ஈஸியாக இருக்கும். எக்ஸாம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்ம முன்னாடியே வந்து டெய்லி 2 சம் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. இம்பார்ட்டன்ட் சம்ஸாக இருக்கட்டும், எல்லா சம்ஸும் பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் நீங்கள் டெய்லி 2 சம் 3 சம் மேக்ஸ் மட்டும் டச்லேயே வச்சுக்கோங்க. அது ஒரு ஈஸி சப்ஜெக்ட், மார்க் ஈஸியாக நம்ம ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? அஞ்சாவது கொஷின் பாருங்கள், சுருக்குக, இது இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பயிற்சி 2.9 வந்து பலவுள் தெரிவுனாக்கள், இது எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. அடுத்து ஜாமெட்ரி பேஜ் நம்பர் 4, பேஜ் நம்பர் 154 எடுத்துக்கோங்க. பயிற்சி 4.1 ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட், அடுத்து செகண்டு, இது ரெண்டும் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 155 வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்து வந்துட்டு இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இந்த கொஷின் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் பார்த்துக்கோங்க. அடுத்து அவ்வளோதான், இவ்வளோதான். உங்கள் ஸ்கூலில் எவ்வளோ நடத்திருக்காங்கன்னு தெரியல. ஸோ வந்துட்டு பேஜ் நம்பர் 167 வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு 4.1, அதையும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு மிட்டமை பொறுத்த வரைக்கும் நமக்கு இவ்வளோ தான். நம்ம ஜாமெட்ரியும் உங்கள் ஸ்கூலில் வந்துட்டு எவ்வளோ நடத்திருக்காங்கன்னு தெரியல. ஸோ இதுதான் ஃபஸ்ட் மிட்டம் போர்ஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு 1 மார்க் எல்லாமே பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டன்ட் சம்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது நடத்தணும், டவுட் சம் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் நடத்துகிறேன். என்ன டவுட்னாலும் எந்த எக்ஸசைஸ் எந்த எக்ஸாம்பிள்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சயின்ஸ், சோஷியல், அதுக்கப்புறமா 1 by 1 நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.